SPR India launching Sky Tower 1. பல கலாச்சாரங்கள் ஒரே sky from 85 lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
fenjal புயல் தாக்கத்தால் கிருஷ்ணகிரியில் விடிய விடிய வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்தது. ஊத்தங்கரை பகுதியில் ஒரே இரவில் 500 மில்லிமீட்டர் மழை பதிவானது. அணைகள், ஏரிகள் நிரம்பி வெள்ளம் பாய்கிறது. ஊத்தங்கரையில் பல இடங்களில் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. குடிசைகள் மூழ்கின. ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் உள்ள பரசேனரி வெள்ளத்தை தாங்க முடியாமல் உடைந்தது. ஏரியிலிருந்து வெளியான வெள்ளம் ரோட்டோரம் நிறுத்தியிருந்த கார், டிராவல்ஸ் வேன்கள் என 10க்கும் மேற்பட்ட வாகனங்களை அடித்து சென்றது. ரோட்டுக்கு மறுகரையில் பாலத்தில் தொங்கியபடி வாகனங்கள் நின்றன. வெள்ளம் சற்று குறைந்ததும் அவற்றை மீட்கும் பணி நடந்தது. முக்கியமான நெடுஞ்சாலைகளில் பல இடங்களில் மரங்கள் விழுந்தன. அவற்றை அப்புறப்படுத்தும் பணியும் நடக்கிறது. வெள்ளம் சூழ்ந்த குடியிருப்பு பகுதியிலிருந்து முதற்கட்டமாக 50 குடும்பங்களைச் சேர்ந்த 200 பேர் மீட்கப்பட்டனர். அவர்கள் கல்யாண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். தொடர்ந்து மீட்பு பணி நடப்பதாக கலெக்டர் சரயு சொன்னார்.